ால இந்த நாளிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் சந்தோஷமா இருக்கீங்களா சுகமா இருக்கீங்களா இந்த நாளிலும் கூட அநேக காரியங்கள்ல ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில நன்மையானதை தர மாட்டாரா இந்த கடைசி நேரத்தில் கூட எனக்கு ஒரு அற்புதத்தை செஞ்சிட மாட்டாரா அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிங்க இல்லையா இன்றைக்கு ஆண்ட ஒரு கடைசி நேரத்திலும் அற்புதம் உண்டை வாழ்க்கையிலே நடக்கும் கடைசி நிமிடத்திலும் கடைசி நொடி பழுதிலும் உடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாரு வாசிக்கிறேன் கேளுங்க ஆதியகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் ஆபிரகாம் அந்த இடத்துக்கு எகோவா ஈரே என்று பேரிட்டான் அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது கடைசி நேரத்தில் அன்றுவர் அற்புதத்தை செய்வருங்க ஆபரவனுடைய வாழ்க்கையில பாருக்குறோம் அன்றவருடைய பிள்ளையை பழி செலுத்தும்படியாக கொண்டு போகப்படுகிறார் அந்த பழி செலுத்துகிற நேரத்திலே பிள்ளை மேல் கையை போடாதே என்று சொல்லி ஆண்டு அங்கு சொல்லுகிறார் அங்கு கடைசி நேரத்தில் அங்கே ஒரு ஆட்டுக்குட்டி அந்த மலையின் அடிவாரத்தில் கிடக்கிறதை நாம் பார்க்கிறோம் ஆம் பிரியமான சகோதரனே சகோதரே அந்த கடைசி நேரத்தில் அந்த கடைசி நிமிடத்தில் அங்கு ஒரு அற்புதம் நடந்தது ஒரு அற்புதம் நடந்தது இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் முடிந்து போயிட்டு என்று சொல்லி நினைக்கிறாயோ அந்த காரியத்தில் இன்றைக்கு அற்புதத்தை செய்யும்படியாய் கடந்து வந்திருக்கிறார் என்ன கர்த்தருடைய பருவதத்திலே எல்லாம் பார்த்து கொள்ளப்படும் அல்லவா இன்றைக்கு அப்படிப்பட்ட காரியத்தை செய்யும்படியாக அப்படிப்பட்ட அதிசயத்தை செய்யும்படியாக என் தெய்வநாய கர்த்தர் கடைசி நிமிடத்தில் உனக்கு அற்புதத்தை செய்வார் என் பிள்ளையுடைய திருமண காரியத்தை நான் ஏற்படுத்திவிட்டேன் இந்த நாட்கள் இன்னும் என் பிள்ளைக்கு செய்ய வேண்டிய காரியத்தை செய்ய முடியவில்லையே நாளைய தினத்தில் திருமணமே நான் என்ன செய்ய போகிறேன் என் பிள்ளைய காலேஜில் சேர்த்துட்டேன்

ஆபிரகாமுடைய வாழ்க்கையில செய்தது போல நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில செய்து கர்த்தருடைய பருவத்துல எல்லாம் பார்த்து கொள்ளப்படும் என்று சொல்லி எந்தெந்த பிள்ளைகள் கருத்துல ஒப்பு கொடுத்திருக்கிறார்களோ அவருடைய குடும்பங்களில் நீ ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளிட்டு அவர்களை நீ கனப்படுத்தி அவர்களை உயர்வை கொடுக்கும்படியாய் சுபிக்கிறேன் சப்பா ஆமாண்டவர மேலானவைகளை நாடுங்கள் என்று சொன்னீரேன் இந்த கடைசி நிமிடத்திலும் கூட ஆண்டவர மேலானதை அவன் தேடினபடியினாலே அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான் ஆண்டவர இன்றைக்கு ஆண்டவரே உங்களுடைய பிள்ளைகள் அதுபோல தேடி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி ங்க இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே ஆமீன்